வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா GK CARSல இருக்கோம். GK CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்குது. நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாப்லேருந்து மங்களம் போகிற ரோட்டில் பாரப்பாளையத்தில் இருக்குது. எக்ஸாக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே MPS தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கன்சல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட காரெல்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாயிலேருந்து 11 லட்சம் முடியும் நம்ம கார் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மே மாதம் அப்டேட்டுன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ புது கார் 10 கார் பக்கம் வீடியோ எடுத்திருப்போம், ஷார்ட்டும் எடுத்திருப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்தால் போதும். நம்மக்கிட்ட வெறும் 30,000 ரூபா 40,000 ரூபா கட்டினீங்கன்னா மீதி பேலன்ஸ் வந்து பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். பேங்க்கில் போட முடியாதவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பேங்க் லோன் போடணும்னு பார்த்தீங்கன்னா மாடல் 12க்கு மேலே இருந்து எடுத்திங்கன்னா பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அது கீழே மாடல் 8 9 அப்படியே எடுத்திங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாங்க இப்போ காரோட detail, price, model, loan option எல்லாம் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம GK CARSல பார்க்க போகிறது ஸ்கோடா ஃபேபியா. மாடல் பார்த்தீங்கன்னா 2011, 2 ஓனர், இன்சூரன்ஸ் இன்னும் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லோக்கல் நம்பர் மெயினாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பரில் இருக்குது. ஸ்கோடா ஃபேபியா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. டயர் பெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்குது. நாலுக்குமே அலாய் வீல் வந்துடும். டீசல் வேரியண்ட்டு. அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். ஒயிட் கலரில் எந்த டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸில் இருக்குது, ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கள் பளிச்சுன்னு இருக்கு. ஸ்கோடா ஃபேபியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு 1.25 முடிய வாங்கிக்கலாம். 2,50,000 ரூபா வந்து ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. இப்போ நம்ம GK CARSல பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில i10 model பார்த்தீங்கன்னா 2010, 2 ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. பெட்ரோல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மேக்னா டைப்பு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, எந்த ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். 2 பவர் விண்டோ, 2 நார்மல் விண்டோ வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸ்ல இருக்கும்.
i10ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு 1.5 முடிய வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஈகோ மாடல் பார்த்தீங்கன்னா 2019, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 59,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கேரியர் வந்துடும், பம்பர் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலே இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. எந்த டென்ட்டு ஸ்கிராச். காரோட இன்டீரியல் பார்த்தலாம். 5 சீட்ரு, ஏசி வர டைப்பு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸில் இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், ஷோரூம் சீட் கவரே இருக்குது பாருங்க. இன்னும் சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி. ஏசியெல்லாம் கூலிங்கெல்லாம் சில்னஸாக தான் இருக்கும். ஈகோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபா கோட் பண்ணுறோம். சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், பேங்க் லோன் 4 லட்ச ரூபா முடிய வாங்கிக்கலாம். இன்சியல் அமௌண்ட்டு வெறும் 50,000 ரூபா கட்டுங்க. 4,85,000 ரூபா ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிறது ஆல்டோ 800 மாடல் பார்த்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டி. ஆப்ஷனல் பார்த்தீங்கன்னா VXI, insurance கரண்ட்ல இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்து 2 பவர் விண்டோ வந்து 2 நார்மல் விண்டோ வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்க. ஆல்டோ 800ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 2,65,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 2 லட்ச ரூபா முடியும் பேங்க் லோன் வாங்கிக்கலாம். வெறும் 85 காசு 75 காசு வட்டிக்கு வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிறோம் ரெனால்டில் கிட்டு மாடல் பார்த்தீங்கன்னா 2020, 2 ஓனர், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு, வெறும் 8,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆப்ஷனல் பார்த்தீங்கன்னா RXTல வந்து 1000 cc. கலரே பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்குது. எந்த டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலேயே இருக்குது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். 2 பவர் விண்டோ வரும், 2 நார்மல் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸில் இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், ஷோரூம் சீட் கவரே இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது GK CARS பொறுத்தளவுக்கு எந்த காருக்குமே. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், 3.75 முடிய பேங்க் லோன் வாங்கிக்கலாம். வெறும் 30,000 ரூபாய் இன்சியல் அமௌண்ட் கட்டுங்க போதும். இப்போ நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிறதுல ஹுண்டாயில் i10 model பார்த்தீங்கன்னா 2009, 2 ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, பெட்ரோல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மேக்னா டைப்பு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்குது. எந்த ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது.
காரோட இன்டீரியல் பார்த்தலாம். பவர் ஸ்டேரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸில் இருக்கும். ஐ10ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,05,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது. இது லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு 1.5 முடிய வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிறது மகேந்திரா XUV 500 model பார்த்தீங்கன்னா 2013, 3 ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, டீசல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 88 top end model. Tyre point பார்த்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலே இருக்குது. எந்த ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இருக்காது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். 4 ஏர் பேக் வந்துடும். ஏசி கூலிங்லாம் அவ்வளோ சில்னஸாக இருக்கும். நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே உண்டு. 4 ஏர் பேக் வந்துடும். டாப் அண்ட் மாடல் 88. XUV 500 rate பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஆனால் ஃபைனலாக 5,75,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், 5 லட்ச ரூபா முடிய லோனே போட்டுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு GK கார்ஸில் பார்க்க போகிறது ஆம்னி மாடல் பார்த்தீங்கன்னா 2013, 2 ஓனர், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட கனெக்டில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு இன்னும் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. பம்பர் வந்துடும், கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம். பிளாக் கலரில் சீட் கவர்லாம் போட்டு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிடலாம். ஆம்னியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஆனால் ஃபைனலாக 2,30,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், 1.75 முடிய பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு GK கார்ஸில் பார்க்க போகிறது ஈகோ மாடல் பார்த்தீங்கன்னா 2020, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட கனெக்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பம்பர் வந்துடும், கேரியர் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்குது. காரோட இன்டீரியல் பார்த்தலாம்.
5 சீட்ரு ஏசி வர டைப்பு, சிங்கிள் ஏர் பேக்கோட இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். ஏசியெல்லாம் ஃபுல் சில்னஸில் இருக்கும். ஈகோவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா ஒரு சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், 4.75 முடிய பேங்க்கில் வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் GK கார்ஸில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா i20 model பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது, டீசல் வேரியண்ட்டு, 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மேக்னா டைப்பு, எந்த ஸ்க்ராச்சஸ் ரெண்ட் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்கும். காரோட இன்டீரியல் பார்த்தலாம். நாலுமே மேக்னா நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் காம்பினேஷனில் இருக்குது. i20யோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஆனால் ஃபைனலாக 3,45,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. சிபில் கரெக்டாக இருந்தால் போதும், பேங்க் லோன் 3 லட்ச ரூபா முடிய வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே வாங்கிக்கலாம். சிபில் கரெக்டாக வேணும், ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் போதும். 85 காசு 75 காசு வாங்கிக்கலாம்.